ஒரு கல்யாணம் பண்ணுவேன்னா அதுக்கு பெர்ஃபெக்ட்டான இடம் எதுன்னு கேட்டா என்ன சொல்வீங்க? ஒரு நல்ல மண்டபம், இல்லனா ஒரு கோயில், இல்ல ரொம்ப ரொமான்டிக்கா ஒரு பீச். ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற கதைக்கு இது எதுவுமே செட் ஆகாது. சரி வாங்க, இந்த விசித்திரமான கதைக்குள்ள போகலாம். பொதுவா இந்த மாதிரி கதைகள் எங்க முடியுமோ அங்கதான் இந்த கதையை ஆரம்பிக்குது. எங்கன்னு கேக்குறீங்களா? ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல. ஒரு காதல் கதை, ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட், அப்புறம் ஒரு கல்யாணம். இது மூணும் ஒரே நாள்ல நடந்தா எப்படி இருக்கும்? நம்பவே முடியல இல்லையா? வாங்க பார்க்கலாம் இது எப்படி நடந்துச்சுன்னு. முதல்ல இந்த சின்ன ஊர்ல நடந்த பெரிய நாடகத்தோட கதாபாத்திரங்கள் யாருன்னு பாத்துடலாம். பார்க்க ஒரு சாதாரண குடும்பம் மாதிரி தான் தெரிவாங்க. ஆனா கதையோட முக்கிய நபர்கள் இவங்க தான். முதல்ல லீலா, நாற்பது வயசுல மூணு பிள்ளைகளுக்கு அம்மா. அவங்களோட கணவர் நூர்பால் ஒரு லாரி டிரைவர். அதனால வேலை விஷயமா அடிக்கடி வெளியூர்ல தான் இருப்பார். கடைசியா பிரம்மஸ்வரூப், இவர்தான் லீலாவோட மருமகன். இப்பதான் விஷயமே ஆரம்பிக்குது. இந்த குடும்பத்தோட நிம்மதி எப்படி உடைய ஆரம்பிச்சது தெரியுமா? எல்லாம் ஒரு மூணு வருஷ ரகசியத்தால தான். அதாவது லீலாவுக்கும் அவங்க மருமகன் பிரம்மாவுக்கும் மூணு வருஷமா ஒரு ரகசிய உறவு இருந்திருக்கு. கணவர் நூறுபால் வேலைக்கு போனதும் பிரம்மா சுவர் ஏறி குதிச்சு லீலாவை பார்க்க வருவாராம். ஆனா ஊர் கண்ணை மறைக்க முடியுமா? மெதுவா விஷயம் ஊருக்குள்ள பரவி கடைசியா கணவர் காதுக்கே போயிருச்சு. இப்போ கணவர் வந்து கேட்டா என்ன பண்ணுவாங்க? பயந்து மறுப்பாங்கன்னு நினைச்சா இல்லவே இல்ல. லீலா ரொம்ப தைரியமா சொல்லிட்டாங்க, நான் பிரம்மஸ்வரூப் கூட தான் வாழ்வேன்னு. சரி, இப்போ கதை அடுத்த கட்டத்துக்கு போகுது. இந்த குடும்ப சண்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறம் நடந்ததெல்லாம் ஒரு சினிமா ட்விஸ்ட் மாதிரி இருக்கும். வாங்க பார்க்கலாம். லீலா என்ன பண்ணாங்க தெரியுமா? நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. யாருக்கு எதிரா கம்ப்ளைண்ட் கொடுக்க? அவங்க மருமகன் பிரம்மாவுக்கு எதிரா. ஒரு குடும்ப பிரச்சனையை கிரிமினல் கேஸா மாத்திட்டாங்க.
அதுவும் சாதாரண கம்ப்ளைண்ட் இல்ல, செக்ஷுவல் அசால்ட், மன ரீதியா டார்ச்சர், உடல் ரீதியா துன்புறுத்தல்னு ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகள். உடனே போலீஸும் விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க.
போலீஸ் தீவிரமா விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அப்போதான் லீலா ஒரு கோரிக்கையோட திரும்பி வந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு கோரிக்கை. யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாலியல் வன்கொடுமைன்னு புகார் கொடுத்த அதே லீலா இப்போ எல்லா புகாரையும் வாபஸ் வாங்கிட்டு நான் அவரே கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதுதான் அங்க நடந்துச்சு.
நம்புற மாதிரியா இருக்கு, ஆனா இதுதான் உண்மை. ரெண்டு குடும்பமும் சம்மதிக்க அந்த போலீஸ் ஸ்டேஷனே கல்யாண மண்டபமா மாறிடுச்சு. லீலாவும் பிரம்மாவும் அங்கேயே மாலை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த வீடியோ தான் இன்டர்நெட்ல வைரலாகி ஒரே பரபரப்பா கிளப்புச்சு. அப்போ என்ன, போலீஸ் ஸ்டேஷன்ல கல்யாணம் பண்ணா எல்லாம் சுபமா முடிஞ்சிடுமா? நிச்சயமா இல்ல. சொல்ல போனா உண்மையான பிரச்சனையே இனிதான் ஆரம்பிக்க போகுது. பாதிக்கப்பட்ட கணவர் நூர்பால் சொல்றத கேளுங்க. நான் வேலைக்காக வெளியூர் போனா பிரம்மா ஸ்வரூப் சுவர் ஏறிய மனைவிய பார்க்க வருவான். பலமுறை கண்டிச்சும் அவங்க கேட்கலன்னு ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்காரு.
இந்த திடீர் கல்யாணத்தால இப்போ ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள். ஒன்னு, லீலா இன்னும் அவங்க கணவரை டைவர்ஸ் பண்ணல. சோ இது சட்டப்படி இருதார மணம். ரெண்டாவது, அத்தை மருமகன் திருமணம், சமூக ரீதியா ஒரு தடை செய்யப்பட்ட உறவு. இதுக்கு மேல போலீஸ் இன்னும் கேஸ முடிக்கல.
கடைசியா ஒரு கேள்விதான் மனசுல வருது. போலீஸ் முன்னாடி நடந்தாலும் சட்டப்படி செல்லாத ஒரு கல்யாணம் நிஜமாவே ஒரு கல்யாணம் தானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?